அம்மா, இந்த மலர்கள் எவ்வளவு அழகு! இது புத்ததேவனுக்காகவே மலர்ந்தது போலல்லவா உள்ளது? ஆம் மகளே, அதனதன் பருவத்தில் அனைத்தும் அழகாய்த்தான் தோன்றும். அதன் பிறகு வாடிவிடும். அதன் பிறகு மண்ணோடு சேர்ந்து மக்கிவிடும். அதன் பிறகு இந்த மலர் அழிந்து இன்னொரு மலர் தோன்றும். அதை நாம் பறித்துக் கொள்ள வேண்டியதுதான். இப்படித்தான் மனித வாழ்வும் அப்படித்தானே அன்னாய்?
<laughs> நன்றாக இருக்கிறது உனது உவமை. எல்லாவற்றையும் மனித வாழ்வுடன் ஒப்பிட்டு விடுகிறாய்.
மாதவி, நீ சிரித்து மகிழ்ச்சியாதான் இருக்கிறாய். ஆனால் நாளெல்லாம் நோன்பு நோற்று உன் உடல் வாடியிருப்பதைத்தான் காண சகிக்கவில்லை. என்ன சொல்கிறாய் வயந்த மாலை? உடலை உருக்கினால்தானே உள்ளொளி பெருகும். இது உனக்குத் தெரியாதா? நீதான் அனைத்தும் கற்றவள். அரசர் கூத்து, மக்கள் கூத்து, இசை, தாள அறிவு, அகநாடகம், புறநாடகம், அழகுக்கலை, சித்திரம் தீட்டல், குறிப்பறிதல், நறுமண நீராடல், பள்ளியறை அழகுபடுத்தல், சொல்வன்மை, இன்பம் விளைவிக்கும் 64 கரணங்கள், இவையாவும் யாருக்கும் பயன்படாமல் நீ தவம் இயற்றச் சென்றது கேவலமான செயல் என்று நம் நாட்டு அறிஞர்களும் வேற்று நாட்டவர்களும் பழித்துரைக்கிறார்களே, இதை கேட்க உனக்கே நாணமாக இல்லையா? தோழி, என் காதலன் கோவலனை இழந்தேன். அவனோடு சேர்ந்து உயிர் விடாமல் புகார் மக்களின் புகழுரையை இழந்தேன். இனி நாணம் மட்டும் எதற்கு என்று அதனையும் விட்டுவிட்டேன். கற்புடை மகளிர் பெருமை அறியாயா? தம் உயிர் காதலனை இழந்தால் அந்த நொடியே தானும் உயிர் விடுவர். அல்லது தன் கணவனோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறி மறுபிறப்பில் ஒன்று சேர்வார். ஆனால் என் காதலனின் மனைவி கண்ணகியோ ஒப்பாரும் மிக்கோரும் இல்லாத தெய்வப் பிறவி. தன் கணவனுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக பாண்டியனின் மதுரையையே தீக்கிரையாக்கினாள். அந்த நெருப்பில் எங்கள் பழைய வாழ்க்கையும் எரிந்து போய்விட்டது. இப்போது மாசற்ற புத்தபிரான் நிழலில் நிம்மதியாக வாழ்கிறோம். இதுவே நாங்கள் பெற்ற பேறு. மனிதராய் பிறந்தவர் அடைவது பெருந்துன்பமே. பிறவாமையே பேரின்பம் என்பதை எங்களுக்கு அறவண அடிகள் தெளிவாக விளக்கிவிட்டார். இனி ஒரு காலத்திலும் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டோம். செல் வயந்தமாலை, மீண்டும் நீ பேசுவதை நான் விரும்பவில்லை. ஏன் அழுகிறாய் மகளே? சாக்கடையில் உழல்கின்ற பன்றிகளில் ஒன்று பூக்கடைக்குச் செல்கிறேன் என்றால் அருகில் உள்ள மற்ற பன்றிகள் கேலி செய்யத்தான் செய்யும். நான் அதற்காக அழவில்லை அம்மா. என் தந்தையும் தாயும் உற்ற துயரத்தை கேட்டதும் என் நெஞ்சடைத்து கண்கள் தானாகவே கண்ணீரை கொட்டுகிறது. நடந்ததை நினைத்து வருந்தாதே, நடப்பதை நினைத்து மகிழ்ச்சி கொள். உன் கண்ணீர் இந்த மலர்களை அசுத்தப்படுத்திவிட்டது. நீ உன் தோழி சுதமதியோடு மலர்வனம் சென்று புதிய பூக்களை பறித்து வா.